கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
Madam.
Mic mic. நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர் பயனாளர்கள் மிகுந்த கவலை மற்றும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள ஒரு அவசரமான பொதுநல கேள்வியை இந்த உயர் சபையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். சமீபத்தில் மத்திய அரசு 2025 மார்ச் 29ஆம் தேதி வெளியிட்ட இந்தியன் கெசட் அறிவிப்பில் Validation of Pension Rules 2025 எனும் புதிய விதிமுறையை கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டப்பிரிவு முன்னர் அரசு எடுத்த பல ஓய்வூதியம் தொடர்பான நிர்வாக நடவடிக்கைகளுக்கு பின்புலமாக அங்கீகாரத்தை வழங்குகிறது. ஓய்வூதியம் வழங்குவது என்பது கருணை சலுகை அல்ல, அது நாட்டிற்கு தன்னை அர்ப்பணித்து பல ஆண்டுகளாக பணியாற்றியவர்களுக்கு வழங்கப்படும் சட்டப்பூர்வமான உரிமை தொகை என்பது அறிந்த ஒன்று. இது மேலும் ஓய்வூதிய சங்கத்திற்கு முன்கூட்டியே எந்த ஆலோசனையும் நடத்தப்படவில்லை. வாழ்வாதார செலவுகள் அதிகரித்துள்ள இந்த காலகட்டத்தில் அவர்கள் உரிமைகளில் எந்த மாற்றமும் மூத்த குடிமக்களின் வாழ்வாதாரத்தை ஆழமாக பாதிக்கக்கூடும். எனவே மாண்புமிகு தலைவர் அவர்கள், நான் அரசிடம் வலியுறுத்தி கூறுவது ஒன்று, Validation of Pension Rule 2025 எனும் அறிவிப்பின் நோக்கம், விளைவு மற்றும் மரபுகளை உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும். எந்த ஓய்வூதியரும் அல்லது குடும்ப ஓய்வூதிய பயனாளரும் இந்த வேலிடேஷன் விதிமுறைகளில் எந்த உரிமையும் இழக்க மாட்டார்கள் என்று சபையில் வெளிப்படையான உறுதியளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதியதாரர்கள் சங்கங்களுடன் ஆலோசனை நடத்தப்பட வேண்டும். இந்த விதிமுறைகளால் பாதிக்கப்படக்கூடிய ஓய்வு வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன்.
धन्यवाद माननीय सदस्य।